சீதாராம். வாழ்க வள்ளுவம். இராமாயணத்தின் பாலகாண்டமும் வள்ளுவரின் குறட்பாக்களும். கோசல நாட்டின் தலைநகர் அயோத்தி. அந்த நகரம் நிர்மாணிக்கப்பட்ட அழகு, அதன் வளம், அதன் சோலைகள், அரண்கள் இவை வால்மீகியின் கண்முன்னே விரிகிறது. நான்கு வர்ண மக்களின் செயல்கள், அவர்கள் தர்ம வழியில் நடத்தல், நோய் நொடி இல்லாத வாழ்க்கை இவை வால்மீகி கண்ட காட்சிகள். வள்ளுவரும் நாடு என்ற எழுபத்தி நான்காவது அதிகாரத்தில் இதே போன்று ஒரு நாடு எவ்வாறு இருக்க வேண்டும் என்று குறிப்பிடுகிறார். அவற்றில் சில குறட்பாக்களை பார்ப்போம். தக்காம் விளையுளும் தக்காரும் தாழ்விலா செல்வரும் சேர்வது நாடு. இது முதல் குறள், அதிகாரம் எழுபத்தி நான்கில். இது நாட்டின் வளத்தை சொல்லும் குறள். உறுபசியும் ஓவா பிணியும் தெரு பகையும் சேராது இருப்பது நாடு. அதிகாரம் எழுபத்தி நான்கு குறட்பா நான்கு என்பதில் நாட்டு மக்களையும் இரு புனலும் வாய்ந்த மலையும் வரு புனலும் வல் அரணும் நாட்டிற்கு உறுப்பு என்ற குறளில் இது அதிகாரம் எழுபத்தி நான்கு குறள் ஏழு. ஒரு நாட்டின் அமைப்பையும் வள்ளுவம் பேசுகிறது. அயோத்தியில் தசரதர் ஆள்வது இந்திரன் அமராவதியை ஆள்வதற்கு ஒப்பிடுகிறார். இவை பாலகாண்டத்தின் ஐந்து மற்றும் ஆறு ஏழாம் சர்க்கங்களில் வால்மீகி மொழிகிறார். அமைச்சர்கள் எவ்வாறு இருக்க வேண்டும்? ஆலோசனை வழங்குதல், இங்கிதம் தெரிந்தவர்களாக இருத்தல், நெளிவு சுழிவு தெரிந்து இருப்பவர்களாக இருத்தல், புத்திசாலிகளாக இருத்தல் என்பவை இராமாயணத்தில் சர்க்கம் ஏழு ஸ்லோகங்கள் ஒன்று முதல் பதினாறு வரை விவரிக்கப்படுகின்றது. ஆனால் முடிவெடுப்பது அரசன்தான். இது இதனை இதனால் இவன் முடிக்கும் என்று ஆய்ந்து அதனை அவன் கண் விடல் என்ற குறளுடன் இந்த குறள் அதிகாரம் ஐம்பத்தி ரெண்டு குறள் ஏழு என்ற குறளுடன் இணைத்து புரிந்து கொள்ள முடிகிறது. அமைச்சு என்ற அறுபத்தி நான்காவது அதிகாரமும் பல இயல்புகளை வர்ணிக்கிறது. மேலும் ஒற்றர்களிடமிருந்து விபரம் அறிதல் ஓர் அரசனுக்கு இன்றியமையாத ஒன்றாகும். ஒற்றும் உரை சான்ற நூலும் இவை இரண்டும் தெற்றென்க மன்னவன் கண் அதிகாரம் ஐம்பத்தி ஒன்பது குறள் ஒன்று. அதாவது ஒற்று அறிதல், நல்ல நீதி நூல் இவற்றை அரசன் இரண்டு கண்களாக பாவிக்க வேண்டும் என்கிறது வள்ளுவம். தசரதர் இதை அறிந்திருந்ததால் அன்றோ நாட்டு மக்களை நன்கு பேண முடிந்தது.
தசரதருக்கு பிள்ளை பேறு இல்லை. பெருமவற்றுள் யாமறிவது இல்லை அறிவறிந்த மக்கட்பேறு அல்ல பிற. இது அதிகாரம் ஏழு குறள் ஒன்று என்பது குறள். அறிவில் சிறந்த நல்ல பிள்ளைகளை விட இல்வாழ்க்கையில் சிறந்த பேறு வேறு எதுவும் இல்லை என்பது இதன் பொருள். தசரதர் இதற்காக எத்தனை மனவருத்தம் அடைந்திருப்பார். பின்னர் ரிஷ்யசிருங்கர் என்ற ரிஷியை வரவழைத்து புத்திர காமேஷ்டி யாகம் நடத்திய பிறகுதானே ராமர் பிறந்தார். அஸ்வமேத யாகம் மற்றும் புத்திரகாமேஷ்டி யாகம் இவை நடத்தும் பொழுது எல்லோருக்கும் எவ்வாறு விருந்து அளித்தார் என்பது போற்றுதலுக்கு உரிய ஒன்று. இவை இந்த பாலகாண்டத்தின் பதிமூன்றாம் சர்க்கத்தில் நாம் தெரிந்து கொள்ளலாம். வசிஷ்டர் விஸ்வாமித்திரருக்கு அதிதி சத்காரம் சபலா என்ற தன்னிடம் இருந்த காமதேனு மூலம் செய்ததை இதே பாலகாண்டத்தில் சர்க்கம் ஐம்பத்தி ரெண்டு வாயிலாக அறியலாம். இந்த விவரங்கள் ஜனகரின் குலகுருவான சதானந்தர் ராம லக்ஷ்மணர்களிடம் விஸ்வாமித்திரர் பற்றி குறிப்பிடும்போது தெரிவிக்கிறார். வள்ளுவரும் விருந்தோம்பல் என்று ஒரு முழு அதிகாரம் இது குறித்து தெரிவித்துள்ளார். மேலும் ராமர் வீரிய சுல்கமாக வைத்துள்ள வில்லை ஒடித்து, அதாவது தனுர்பங்கம் செய்து சீதையை விவாகம் செய்தபோது தசரதர் மற்றும் கௌசல்யா தங்கள் மகனான ராமனை பெற்றதற்கு எவ்வளவு மகிழ்ச்சி அடைந்திருப்பார்கள். இவற்றை மக்கட்பேறு அதிகாரம் ஏழு குறட்பாக்களோடு இணைத்து சொல்லலாம். ஈன்ற பொழுதின் பெரிதுவக்கும் தன் மகனை சான்றோன் எனக் கேட்ட தாய் என்பதும், மகன் தந்தைக்கு ஆற்றும் உதவி இவன் தந்தை என்னோற்றான் கொல் எனும் சொல் என்பதும் அவ்விரு குறட்பாக்கள். இவ்வாறு ராமாயணம் பாலகாண்டத்தில் ஏராளமான விஷயங்களை குறட்பாக்களோடு இணைத்து அனுபவிக்க முடியும். சீதாராம். வாழ்க வள்ளுவம்.